கணவாய் மீனில் சூப்பரான ஒரு கிரேவி பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, வெறும் 10 நிமிஷம்தான் ஆகும். இது பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை க்ளீன் பண்ணிட்டா ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் ஒரு 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு 5 தக்காளியை நான் அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட தக்காளி வெங்காயம் அதிகமாக சேர்க்கலாம். நான் வந்து இது 1/2 கிலோ அளவுக்கு நான் இப்போ பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற ரா ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துடலாம். இந்த மீனை நான் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி விட்டுருங்க. இந்த பாத்திரம் வந்து அடி பிடிக்கும். இந்த மாதிரி அடி பிடிக்கிற பாத்திரமாக இருந்தால் நீங்கள் ஒரு 2-3 தடவை நடுவில் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அதை நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம். ஸ்டீல் பாத்திரத்தில் பண்ணும்போது அடி பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5-10 நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகி நமக்கு ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கும்பொழுது இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. Thank you.